simmam simmam இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது? sanipeyarchi நடக்க போகுது. கண்ட சனி முடிஞ்சு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. அஷ்டம சனில என்னதான் நடக்க போகுது? சனி பகவான் ஏழுலேருந்து எட்டுக்கு போறாரு. போகட்டுமே, அவர் எங்க வேணாலும் போகட்டும். நமக்கு என்ன நடக்க போகுது? மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்க போகுது. simmam இருக்கக்கூடிய நீங்க விடாமுயற்சி உடையவர்கள். பல சோதனைகள் நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதெல்லாம் நீங்க சோதனையா எடுத்துக்க கூடாது. தெய்வம் உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை, அதாவது ஒரு நீர் வீழ்ச்சி எத்தனாயிரம் அடி மேல இருந்து கீழே விழுமா. அது கீழே விழும்போது பயந்துக்கிட்டே விழுமா, நாம் அங்கிருந்து கீழே விழுறோமே அப்படின்னு. விழுந்ததுக்கு அப்புறம் அதற்கான பாதை அதுக்கு தெரிஞ்சிருமா. தெரிஞ்சதுமே வரக்கூடிய அத்தனை பாறைகளையும் தடைகளையும் முட்டி மோதி எட்டி உதச்சிக்கிட்டு அந்த ஆறு ரொம்ப வேகமாக ஓடுமா. ஒரு நீர்வீழ்ச்சியை போல தான் நீங்கள் இருக்கணும். பள்ளத்தில் விழுந்தாலுமே விழுந்ததும் உங்களுக்கான பாதை அங்கே இருக்கு. அதனால எந்த ஒரு இடத்துலையுமே மனசோர்வு அடையாதீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு என்னைக்குமே சாதகமாக தான் இருப்பார். அஷ்டம சனி ஆரம்பிச்சிடுச்சு, அது நடந்துரும், இது நடக்காம போயிடும், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்ந்தால் உங்களுக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடந்தே தீரும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். சூரியன் சனி பகவானுக்கு பகை வீடு. இவர் இருளு, அவரு பிரகாசம். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு பிரகாசமான நிலையோடு செய்யும் பொழுது அதுல சில தடைகள் வரும். அந்த தடையை தாண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு நிம்மதியாக இருக்கும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு எடுங்க. ஏன்னா நீங்கள் முடிவை எடுக்கக்கூடிய தருணம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கான நேரத்தை கொடுக்கவே மாட்டார். நீங்கள் அதுலேயும் இறங்கி நிதானமாக பொறுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி யோசிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். அப்படி தெரியும் பொழுது நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கே வந்துடும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உங்களுடைய பொறுமையை இழக்க வைக்கக்கூடிய ஒரு செயலை தான் சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் செய்ய போறாரு. அப்ப என்ன பண்ணணும்? simmam இந்த மூக்குக்கு மேலேயே கோவத்தை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, தயவு செய்து அந்த கோவத்தை இறக்கி வச்சுட்டு நிதானமா இருந்து உங்களை யாரு கோவப்படுத்துறாங்களோ அவங்க மூலியமா அந்த சனீஸ்வரன் உங்களுடைய நிம்மதியை பறிக்க வருகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு ஒரு மிகப்பெரிய சண்டை உங்களுடைய வீட்டில் நடக்குதோ அதுக்கு மறுநாள் சிவபெருமானுடைய ஆலயத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியான நிலையில நீங்க பட்ட கஷ்டத்தை சொல்லுங்க. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய இல்லத்துல நடக்கும். உங்ககிட்ட யாரு தேவையற்ற சண்டையை உருவாக்கி உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்களோ அவங்களே வந்து மனம் வருந்தி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கூட நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா சனீஸ்வரனை தடுக்கக்கூடிய சக்தி எந்த கிரகத்துக்கும் கிடையாது. ஆனா கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மகேஸ்வரனுடைய பக்தர்களை நெருங்கக்கூடிய சக்தி இந்த ஜெகத்திலேயே யாருக்கும் கிடையாது. மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு அந்த சர்வேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க போகுது. சிவபெருமான வாரத்துல ஒரு முறையாவது நீங்க வழிபடணும். உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயிலா இருந்தாலும் சரி, நீங்க திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவனின் ஆலயத்துல உங்களுடைய பாதம் வாரந்தோறும் பதிய வேண்டும். அப்படி நீங்க சிவனை நெருங்கும் பொழுது சனி பகவான் உங்களை நெருங்கிறதுக்கு நிச்சயமாக கொஞ்சம் தயக்கம் அடைவார். இந்த இரண்டரை ஆண்டுல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதை திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை செஞ்சு யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டே உங்களுடைய உண்மையான ரூபம் இந்த வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு நீங்கள் அசிங்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா அதே அசிங்கத்தை நீங்கள் இரண்டரை ஆண்டு பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அவர் எட்டுக்கு போகிறதால அந்த எட்டு எப்படி ஆரம்பித்த இடத்திற்கே வந்து முடிகிறதோ அது மாதிரி ஆரம்பித்த இடத்துக்கே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அதே இடத்துல தான் இருப்பீங்க. ஒரு அடி கூட நகர்ந்து போகவே முடியாது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில மிகப்பெரிய அளவில் நீங்கள் பொறுமையை காத்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தயவு செய்து சனி பகவான் அப்படின்றது அவர் ஒரு நீதி தேவதைக்கு சமம். நீதி நேர்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இரண்டரை ஆண்டு உங்களை பற்றி இந்த உலகமே பேசும். அதே நீங்கள் அநீதியை செஞ்சுக்கிட்டு அநியாயமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான ஸ்வரூபம் நிச்சயமாக வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்படும். அவரே வெளிச்சம் போட்டு காட்டிடுவார், நீங்கள் இன்னாரு தான், நீங்கள் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு. அதனால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆவேசப்படாதீங்க. சில பேர்லாம் பார்க்க சாதுவாக இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்ததுமே உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் எப்பேற்பட்ட பேர் சம்பாரிச்சிருவீங்க அப்படின்னா, இவரை போய் நான் இத்தனை நாளாக நல்லவருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இவரை நம்பி பெரிய பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கணும்னு நினச்சேனே, இனி எந்த விதமான ஒரு பொறுப்புகளையும் எந்த விதமான ஒரு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் இவருக்கு கொடுக்கக்கூடாது, இந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுகளை எடுத்துருவாங்க. அதாவது உங்களை யார் நம்புகிறாங்களோ, உங்களுக்கு யார் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இழக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளை சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே கோவப்படக்கூடாது, ஆவேசப்படக்கூடாது, அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு முக்கியமாக முடிவே எடுக்கக்கூடாது. சில பேரெல்லாம் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, நான் இதில் பணத்தை போட போகிறேன், இதில் பணத்தை போட்டு சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கிறீங்க. புத்தாண்டு ஆரம்பித்ததுமே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கீங்க. தயவு செய்து எந்த இடத்துலையுமே பணம் பெருகும் அப்படின்னு நினச்சிட்டு பணத்தை போடாதீங்க. நீங்கள் போடக்கூடிய பணம் கடலில் கரைக்கக்கூடிய உப்பிற்கு சமம். ஒரு வாட்டி போட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை நீங்கள் எடுக்கவே முடியாது. மிகப்பெரிய அளவில் நஷ்டத்துக்கும் மன உளைச்சல்களுக்கும் ஆளாவீங்க. அதனால இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்ந்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளே இருக்கும்போது நீங்க செல்வத்தை எப்ப வேணாலும் சேர்த்துக்கலாம். அஷ்டம சனியின் போது செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மிகப்பெரிய அளவுல குரு பெயர்ச்சி அடைய போறாரு. உங்களுக்கு செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா உங்களால் செல்வத்தை சேர்த்து வைக்க முடியாது, செல்வத்தை பெருக்கவும் முடியாது. வரக்கூடிய பணத்தை வச்சு நீங்க வாழ முடியும். எந்த விதத்திலையும் அதிகமான பணத்திற்கு ஆசைப்பட்டு வேற எந்த விதமான அகலக்காலையும் இந்த இரண்டரை ஆண்டுல வைக்க வேண்டாம் அப்படின்னு என்னுடைய அன்பான சிம்ம ராசி அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஆமா, அன்பான அன்பர்கள் தான். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாச்சு. இதுக்கு மேலேயும் அஷ்டம சனியில அடி வாங்கலாமா? நம்மால் ஓடி போக முடியல அப்படின்னாலும் நடந்து போகணும். பரவாயில்ல, ஓடி போக முடியலையேன்னு கஷ்டமே படாதீங்க. செல்வத்தை இன்னைக்கு வாங்க முடியலையேன்னு எந்த விதமான மனக்குழப்பங்களும் வேண்டாம். ஓடி போகும்போது நமக்கு தரையில இருக்கக்கூடிய தடைகள் தெரியாது. கல் இருக்கும், ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருள் இருக்கும், அதுல தடுக்கி நாம கீழே விழுந்துருவோம். அதுவே நடந்து பொறுமையா நிதானமா போனா நிச்சயமாக வரக்கூடிய தடைகள் நம்முடைய கண்களுக்கு தெரியும். புதுசா வாகனம் வாங்கணும்னு யோசிச்சிருப்பீங்க, கடன் வாங்கி வாங்காதீங்க. வாங்கக்கூடிய ஒரு கடன் நிச்சயமாக பல கடன்களாக மாறும். நீங்க பணத்தை சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரண்டரை ஆண்டு கழித்து தயவு செய்து எந்த ஒரு கடனையும் வாங்குங்க. கடனை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அஷ்டம சனியின் போது. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு இந்த மாசம் ஊதியம் வரணும், வர வேண்டியது வரல, அதுக்காக உங்களுடைய உயர் அதிகாரி கிட்ட போய் தேவையில்லாம கோவப்படாதீங்க. மிகப்பெரிய அளவுல உங்களுக்கான ஊதியம் நிச்சயமாக கிடைத்தே தீரும். உங்களுடைய சக தொழிலாளருக்கு இன்னைக்கே வந்திருக்கும், உங்களுக்கு அடுத்த மாதம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காம அந்த இடத்துல இருந்து மௌனமா நீங்க வந்துருங்க.
நீங்கள் ஏதாவது கோபப்பட்டு பேசுனீங்கன்னா உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு சொல் இரண்டரை ஆண்டு உங்களுக்கு கஷ்டங்களை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய அளவில் simmam பொறுமையாக இருந்தால் இந்த பூமியையே ஆள முடியும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். கடந்த காலத்தை உங்களால் மாற்றவே முடியாது, எதிர்காலத்தை நிச்சயமாக உங்களால் மாற்றி அமைக்க முடியும். அதனால் நிகழக்கூடிய நிகழ்காலத்தில் எந்த விதமான மனக்குழப்பங்களும் இல்லாமல் சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே நன்மையாகவே நிச்சயமாக நடந்தே தீரும். முடிந்தவரை எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழுங்க. நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஏமாற்றங்கள் மட்டுமே தான். அதனால் எது நடந்தாலும் பரவாயில்ல, எது மேலேயும் ஒரு பற்று இல்லாமல் பாசம் இல்லாமல் கடமையை மட்டும் செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காதீங்க, பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பலனை எதிர்பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் பெறக்கூடிய பலனை பல தடைகளை உருவாக்கி சனி பகவான் தடுப்பார். அப்போ உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும், மனக்கவலை ஏற்படும், உங்களால் ஒழுங்காக வேலைக்கு போக முடியாது, குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக சிரித்து பேச முடியாது. இத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்குவார் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளால். அதனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். மிகப்பெரிய அளவில் அஷ்டம சனி பல பரீட்சைகளை உங்களுக்கு வைக்கும். அதில் நீங்கள் நிச்சயமாக தேர்ச்சி அடைய முடியும். சிவபெருமானுடைய திரிசூலம் உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக எந்நேரம் உங்கள் கூடவே இருந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.